பார்த்தீங்கன்னு சொன்ன மக்களே, இன்றைக்கு காலையில் வந்து எத்தனை மணிக்கு எடுத்தீங்கன்னா இப்போ ஏழு இருபத்தி எட்டு ஏழு இருபத்தி எட்டு வேலைக்கு போகிறதுக்கு வந்து வலிக்கிட்டு நின்றேன். நின்றா பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு காலையில் ஒரு அஞ்சரை மணி இருக்கும். எனக்கு தெரிஞ்ச மட்டும் ஒரு அஞ்சரை மணி இருக்கும். ஒரு பக்கம் வந்து மழை பெஞ்சுது, இடியெல்லாம் அடிக்குது, கேட்குமான்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு இப்போ நான் விலை போமண்டே வெளிக்கிட்டேன். வெளிக்கிட்டு ரெயின் கோட்டெல்லாம் போட்டுட்டு நிற்க வலிக்கிறேன். மழை வந்து உச்சமாக வந்து பெய்யுது. இப்போ இது எங்களோட வீடு தான். வீட்டை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, எல்லா எல்லா மரங்கள் செடிகளுக்குமே வந்து இன்றைக்கு தண்ணி வைக்கணும் என்ற ஒரு நிலப்பாட்டில் தான் இருந்தேன் நான். இப்போ நான் வைக்க தேவையில்லை என்ற விஷயத்தை வந்து மழை எனக்கு சொல்லாமலே சொல்லிட்டு, ஏன்னு சொன்னால் அவ்வளவு மழை நான் எதிர்பார்த்து கொண்டது. நாங்கள் இந்த நவராத்திரியுடைய கடைசி நாள் அந்த கும்பச்சரிவோடு தான் மழை அதிகமாகவே வந்து வாரது. இந்த முறை வந்து கும்பச்சரிவுக்கு மழை இல்லை. அதனால் வந்து கும்பச்சரிவு முடிஞ்சு ரெண்டு ஒரு நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கு தான் நம் மழை வந்து பிறக்க விழுக்குது. இது வந்து இந்த கத்திரி நாற்று வந்து போட்டு வச்சிருந்தேன்னா அது நடுறதுக்குரிய காலம் வந்து போட்டிருக்கு. அதனால ஒரு சில இதுகளை வந்து நான் பேக்கில் வச்சிருந்தேன்னா பேக்கில் வந்து வச்சிருந்தேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல இடி நல்ல ஒரு மின்னல்லாம் அந்த மஞ்சள் பேக்கில் இருக்க வந்து பூ பூக்க வலிக்கிட்டது. நேற்றைக்கு வந்து உரம் வச்சு விட்டான். அதே போல் வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுண்டங்கத்தெரி வந்து நிற்குது. அதில் நடுவே வந்து காய்ச்சி தான் நிற்குது. அதை விட வந்து எங்களை மெடிசனுக்கு தேவையான கற்பூரவள்ளி, அதுபோல் வந்து கோழிக்குரிய தீவனமாக வந்து இந்த கீரை மையம் வந்து போட்டிருக்கிறாரு. அதுபோல் வந்து அந்த சிவப்பு சண்டை இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பசலை கீரை வந்து கருப்பு வழிகளுக்குள்ள போட்டு காய்ச்ச புளியமாக இருக்கிறாங்க. இது வந்து மஞ்சள் எல்லாருமே வந்து வீட்டில் இப்போ அதிகமாக வளர்க்குற ஒரு ஒரு இதுதான். கிழுவல் அளவுக்குள்ள கூடுதலாக தடைதன் ஒன்றும் இல்லாமல் இருந்தது. மெல்ல மெல்ல தான் வச்சு உருப்படியாக்கி விட்டு கிடக்கு. இதில் வந்து வாழை நிற்கிது, மாமரங்கள் நிற்கிது, செடிமரம் நிற்கிது, கரும்பு வச்சு கிடக்கு, வெற்றிலைகள் என்று சொல்லி வச்சு கிடக்கு. அதே போல் வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய மாதாளை வந்து பெரிய தெரியல மாதாளை வந்து வச்சிருக்கிறேன். இந்த இந்த ஏஞ்சல் மாதாளை வந்து ஒரு நாலஞ்சு தடவைக்கு மேலே பூ பூத்துட்டுது.
பிடிக்கல. இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன் நான் சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு மழைக்கான சூழ்நிலை அல்லது மழை பெய்வதற்கான மிகப்பெரிய அளவிலான ஒரு சாத்தியம் தான் இங்கே இருக்குதுன்னு நினைக்கிறேன். வேலைக்கு போகலுமோ தெரியலை. மழை மழை குளிருக்கு. மழை மழை அடைமழை. இது பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டையில் வந்து இப்போ நல்லா மழை பெஞ்சுன்னு இருக்கு. வேறு எந்தெந்த ஊர்ல எல்லாம் இப்போ மழை பெய்யுது அல்ல இன்றைக்கு மழை பெஞ்சிருக்கின்ற விஷயத்தை ஒருக்கா கொமெண்ட்ல சொல்லுங்க பார்ப்போம். யாழ்ப்பாணத்தில் எந்தெந்த இடங்கள்ல வந்து மழை பெஞ்சிருக்கின்ற விஷயத்தை ஒருக்கா நாங்களும் அறிஞ்சு கொள்வோமே. எந்தெந்த இடத்துல மழை பெஞ்சிருக்கு, எப்படியான ஒரு மழை வந்து பெஞ்சிருக்கு, கூடவா குறையவா, பாதிப்புகள் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கா அறிஞ்சு கொள்றது வசதியாக இருக்கும் தானே. பாருங்க, நீங்கள் அகத்தி அங்கே பிலிப்பில் உலகில் இப்போ வச்சுருக்கேன். ஆ இப்போ மழை காலம் வந்தபடியால் வந்து இனி மரங்கள் நடுற ஒரு இது இருக்குது. ஆட்டியாவது வீட்டை வைக்க இதே மாதிரி பல மரங்கள் வந்து என்னன்னு சொன்னால் எனக்கு தாங்க. ஆனால் இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளவுமே வந்து வட்ட வழியை தான் கிடக்கு. இதுக்குள்ளே வைக்கலாம்னு நானும் ஆசைப்படுறேன். கூடுதலாக அந்த கஜுக்கண்டு அப்படியானதுகள் அல்லது தேசி மரங்கள், மாதாள நிற்குதானே ரெண்டாலும் பரவாயில்ல, மாதாள ரெண்டாலும் பரவாயில்ல, தந்தா நான் வாங்குவேன். அதுபோல் வந்து வாழைகள் வந்து நீங்கள் விதம் விதமான வாழைகள் வந்து பேத்தீங்கன்னு சொன்னால் சொல்லுங்க, நான் இந்த எடுக்கிறேன். இப்போ எனக்கு அந்த யானை வாழை அப்படி வீட்டை வந்து கப்பல் வாழை நிற்கிது, சீனி கதலி நிற்கிது, கறி வாழைகள் நிற்கிது, ரெண்டு செவ்வாழையுமே வச்சிருக்கிறேன். இது என்ன கதலி, ஆ கதலி சீனி கதலி அதெல்லாம் நிற்கிது. மலைக்கு சபரிமலைக்கு செல்லும் காலத்து மெத்தை சாமி. பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் மழை வெள்ளம் போட்டுடுச்சு. கொஞ்ச நேரம் மழைக்கு ஒரு வட்டம் இறைஞ்சி முடிச்சு பெய்து முடிஞ்சு நல்ல இறைச்சலோட தான் செஞ்சது. ஐயோ எப்படி வாங்க போதும் வாங்க போதும் வாங்க போதும் வாங்க போதும் வாங்க போதும்.
இன்று வெளியிலே செல்ல முடியாத ஒரு மழை வீழ்ச்சியைத்தான் இருக்க பொது போகிறாங்க. இதுதான் இரைச்சல் மழை. ஆனால் அந்த மழை பெய்யமே ஒரு ஆனந்தம் தான். மனிதர்களுக்கும் ஆனந்தம் தான், மரங்களுக்கும் ஆனந்தம் தான். உண்மையிலே இந்த ரசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு தராவிட்ட வர்ற பகவானுக்கு தான் முதற்கண் நன்றிகளை சொல்லிக் கொள்கிறேன். என்னடாப்பா இந்த பிள்ளை ஒரு இடிமுழக்கமாக தான் இருக்க போகிறாங்க. நேரில் தான் இதை பதிவு செய்யணும்னு சொல்லி விளக்கிட்டேன். ஒரு சில சடங்குகள் காரணமாக வந்து அதை நான் செய்யலை. அதனாலே நான் ரெக்கார்டாகவே போட்டு நான் இதை எந்த எடிட்டிங்குமே பண்ணலை, அப்படியே தான் நான் பதிவேற்றம் செய்யறேன். பாருங்க, இந்த சைடெல்லாம் வந்து வெள்ளம் போட்டுருச்சு. எங்களை விட்ட இருக்கிற பிரதான பிரச்சனை வந்து இந்த அருகு தான். இந்த அருகை வந்து போக்குறதுக்குரிய வழிவகை யாராவது இருந்தால் இந்த வீடியோ பார்க்குறோம். நீங்கள் அது எந்த நாடாக இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு இந்த அருகை அழிக்கிறதுக்குரிய ஒரு வழிவகை எனக்கு சொல்லுங்க பாப்போம். மருந்தடிக்கலாமா இல்லை ஒரு அது இதுகளுக்கு வந்து உழுது திரட்டி வெட்டி கொத்தி அதெல்லாம் செய்யுங்கண்டா அதெல்லாம் கஷ்டம். ஏதாச்சும் ஒரு மருந்தை பயன்படுத்தி அழிக்கிறதுக்குரிய வழி இருந்தான்னு சொன்னால் சொல்லுங்க. பாருங்க எப்படி இருட்டி இருக்குன்னு பாருங்க. இன்று மழை.